Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் கிறிஸ்தவர்களை பைத்தியமாக்கும் ஏஞ்சல் டிவி சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா. கிறிஸ்டியன்ஸ்க்கு எல்லாம் மூளை இல்லை, நம்ம எது சொன்னாலும் கேட்டுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு சில போதகர்கள் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் தான் சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா. இயேசு கிறிஸ்து கூட ஒரு தடவை தான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் இவர் ஆயிரம் தடவைக்கு மேலே பரலோகத்துக்கு போயிட்டு வந்திருப்பார்.
ஆனால் பரலோகம் நார்மல் நார்மலா இருக்குது. ஒரு பரிசுத்தமான ஒரு சமூகத்துல நம்ம இருந்தாலும் ஆடி பாடுறது ஜாலியா இருக்கு. ஓடி அந்த பிள்ளைங்கெல்லாம் இப்ப இந்த பூமியில ஒரு ஒரு பூங்கால எப்படி பிள்ளைங்க ஓடி ஆடி ஜாலியா இருப்பாங்களோ அதே மாதிரி ஆனந்து பரலோகத்துல இருக்க அந்த பிள்ளைங்கெல்லாம் அப்படிதான் ஓடுறாங்க, ஆடுறாங்க.
இயேசுவை இவர் அடிக்கடி சந்தித்து பேசுகிறதாகவும் வானதூதர் இவர் வீட்டில் வந்து பாயாசம் குடிச்சதாகவும் இவரே சொல்லியிருக்காரு. இப்படி கிறிஸ்டியானிட்டியில் முக்கியமான பர்சனாக இருக்கிற சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா எப்படி ஃபால்ஸ் டீச்சிங் கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க. எல்லாரோட பாவங்களுக்காகவும் உயிரை விட்டுட்டாரு. அப்போ இனிமேல் நீங்கள் என்ன பாவம் வேணாலும் பண்ணலாம். அதாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இப்படி உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணுற பாவத்துக்கு கூட மன்னிப்பு இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
உபதேசம் என்னவென்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா பாவங்களுக்கும் பலியாகி விட்டார். உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டாச்சு. எப்போ? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக. ஆதலால் இனி நீ என்ன பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேட்க அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாம் மன்னிக்கப்பட்டாச்சு.
இவரோட இந்த ப்ரீச்சிங் தப்புன்னு சொல்கிறதுக்கு பைபிள் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எந்த வேதமுமே தேவைப்படாது. இவங்கெல்லாம் இப்படி பேசுறதுனால கிறிஸ்தவர்களுக்கும் களங்கம், கிறிஸ்துவுக்கும் களங்கம். அண்ட் இவரோட எல்லா இன்டர்வியூலையும் இவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, என்னோட ஆத்மா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது.
அதிகாலை மூன்று மணிக்கு என் ஆன்மா பரலோகத்துக்குள் எடுத்து செல்லப்பட்டது. அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம், அந்த கான்ஃபரன்ஸ் அறையில பிதாவாகிய தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா
அப்போஸ்தலர் யோவான் கூட ஒரு தடவை தான் பரலோகத்துக்கு போனார். ஆனால் இவர் ஏதோ பக்கத்து ஊருக்கு டவுன் பஸ்ஸில் போகிற மாதிரி அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு டைம் இவர் பரலோகத்துக்கு பிக்னிக் போனப்ப இயேசு கிறிஸ்துவை பார்த்தாராமா. இயேசு கிறிஸ்து தண்ணியை குழந்தைங்க மேலே தெளித்து விளையாண்டதா அவர் சொல்லியிருப்பார்.
ஒரு பிள்ளைகள் இருக்கிற இடத்துல இயேசுசாமி கடந்து வர்றாரு.
சரியா.
வந்தோடனே அவர் என்னம்மா செஞ்சாரு, இந்த அங்க ஓடுற இந்த நதிக்கு கையை விட்டு தண்ணி எடுத்து வாரி அந்த பிள்ளைங்க மூஞ்சில வீசுறாரு.
ஓ.
அதுங்க அப்படியே பிள்ளை மூஞ்ச அப்படியே ரியாக்ட், அதுங்க அப்படி பார்த்து சிரிச்சுக்கிட்டு அந்த ரியாக்ஷன் பார்த்தா இவரு ஜாலியா சிரிக்கிறாரு.
ஓ.
அதாவது இந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே முட்டா பசங்க, நம்ம என்ன உருட்டு உருட்டுனாலும் அதை அப்படியே நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறார் போல. இவர் இந்த அளவுக்கு இருந்தும் இப்போ வரைக்கும் யாருமே இவர்கிட்ட கேள்வி கேட்காம இருக்கிறது தான் வருத்தமாக இருக்குது. இவர் நடத்துகிற ஏஞ்சல் டிவி ஹாலிவுட் தரத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் மனசாட்சியே இல்லாமல் ஒன்று சொன்னார் பாருங்க. இவர் பரலோகத்துக்கு போனப்ப அங்கே இயேசு கிறிஸ்துவையும் பிதாவையும் பார்த்ததாகவும் அந்த இடத்துல வந்துட்டு டிவி செக்ஷனுக்கு அனுப்பக்கூடிய வீட்டா கேஸ்ட் வச்சிருந்ததாகவும் சொல்லியிருந்தார். ஏஞ்சல் டிவியில் ஒளிபரப்பப்படுற நிகழ்ச்சிகள் எல்லாமே மிகச் சிறந்ததாகவும் தரமாகவும் இருக்குது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னாராமா.
நீ தயாரிக்கும் நிகழ்ச்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது, தரம் உயர்வாக இருக்குது. ஆனால் இன்று முதல் ஒரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள்.
உன் மூலமாக இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி உலகம் எங்கும் இனி போக போகிறது. நான் வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். எல்லா இன மக்களும் உன் நிகழ்ச்சியை பார்க்க போகிறபடினால அது தரம் ஒண்ணு ஹாலிவுட்க்கு மேல இருக்கணும் அல்லது அதுக்கு நிகராக இருக்கணும். தரம் குறையவே குறைய.
சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, கடைசியில் இயேசு கிறிஸ்துவையே இவரோட சேனலுக்காக மார்க்கெட்டிங் பண்ண வச்சுட்டாரு sadhu sundar selvaraj ஐயா. இவர் பேசுகிற எல்லாமே பைபிளுக்கு ரொம்ப தூரமாக இருந்தும் இவர் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்கிறது தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளில் கடகராசியும் சிம்ம ராசியும் ஒன்றா சேருது அப்படின்னு இவர் சொல்லியிருந்தார்.
அந்த குறிப்பிட்ட நாளன்று
The constellations of Virgo and Leo,
கன்னி மற்றும் சிம்மம் நட்சத்திர ராசிகள்,
they will all be in aligned in one straight line.
இவைகள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் ஒன்றாய்.
கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பைபிளுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் ஏன் சம்பந்தம் இல்லாமல் இதை பற்றி பேசணும்? ஸோ இவர் கொடுக்குறது ஃபால்ஸ் ப்ரீச்சிங் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது ப்ரீச்சிங்கே கிடையாது. ஏதோ அவர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்காரு. கொரோனாவுக்கு அப்புறம் இன்னொரு பெரிய கொரோனா வரப்போகுது, அது குளவி கடித்த மாதிரி ரொம்ப மோசமான புண்ணாக இருக்கும், அதோட எஃபெக்ட் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னதாக இவர் சொல்லிட்டு இருந்தார்.
காலை பத்து மணி அளவில் தாம் ஜெபத்தில் காத்திருக்கும் வேளையில் அவர் பரலோகத்தில் தேவனுடைய பிரசன்னத்திற்கு முன்பாக ஆவியில் எடுத்துக்கொள்ளப்பட்டாராம். மற்றொரு வைரஸ் இந்த உலகை வாரிக்கொண்டு போகவிருக்கிறது. அது கொரோனாவை விட மிக மோசமானதாக இருக்கும்.
ஸோ தான் பெரியாள் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக மக்களுக்கு பொய்யான தீர்க்க தரிசனத்தை பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறத இவங்க வேலையாக வச்சுருக்காங்க. ஒருத்தன் தேவனை இம்ப்ரெஸ் பண்ணாமல் மக்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால மக்களை மட்டும்தான் இம்ப்ரெஸ் பண்ண முடியும், தேவனை இம்ப்ரெஸ் பண்ண முடியாதுன்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. ஸோ sadhu sundar selvaraj ஐயா தன்னை ஒரு தீர்க்கதரிசியாக காமிச்சு மக்களை இம்ப்ரெஸ் பண்ண விரும்புகிறாரு, தேவனை இல்லை. சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற வரையும் வாய்க்கு வந்ததை உளர்ற ஒருத்தரையும் எப்படி கடவுளோட தீர்க்கதரிசியாக ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கணும். sadhu sundar selvaraj அப்படிங்கிற ஒருத்தரை கிறிஸ்தவராகவே ஏற்றுக்க முடியல, அவரை எப்படி ஒரு தீர்க்கதரிசியாக ஏற்றுக்க முடியும்? இவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா தேவனை நம்பினவங்க மாறலாம், தேவன் பேரை சொல்லி ஏமாத்துறவங்க எப்பவுமே மாற போகிறதில்ல. ஸோ இவங்கள மாதிரி ஆட்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு பதிலாக பைபிளில் இருக்கிற வார்த்தைகளை ஃபாலோ பண்ணுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.